வணக்கம். sri sairam T N P S C பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். நம்மளுடைய பயிற்சி மையத்தின் மூலமாக காவலர் தேர்வுக்கான நூறு நாள் பயிற்சி திட்டம் அப்படிங்கிறத நாங்கள் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். நூறு நாள் நூறு தேர்வு நூறு சதவீத வெற்றி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். எழுபதுக்கு எழுபது மதிப்பெண்கள் போலீஸ் தேர்வு நம்மளை எடுக்கணும். நம்ம பயிற்சி மையத்தில் கொடுக்கக்கூடிய யூடியூப் மூலமாக கொடுக்கக்கூடிய கொஷின்ஸை ஒரு நோட்டு போட்டு தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. ஹண்ட்ரட் டேஸ் பிறகு நீங்கள் தேர்வு எழுதுனீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்கள் உறுதியாக வெற்றி அடைய முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். துணைக்கோள்களிலேயே மிகப்பெரிய துணைக்கோள் எது? ஸோ ஆன்சர் பண்ணுங்கள். துணைக்கோள்களிலேயே மிகப்பெரிய துணைக்கோள். சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி கானிமெட். அரிஸ்டாட்டில் எந்த நாட்டை சார்ந்த தத்துவ ஞானி? சரியான பதில் கிரேக்கம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் வரும்போது நடைபெறும் நிகழ்வு என்ன? ஆப்ஷன் சி அமாவாசை. தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் யார்? இம்பார்ட்டன்ட் கொஷின், ஆல்ரெடி யூனிஃபார்ம் சர்வீஸில் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஆன்ஸ் லிபர்ஷே. பெருவெடிப்பு கொள்கைப்படி பேரண்டம் டேஸ் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. ஆப்ஷன் சி ஆப்ஷன் பதினைந்து பில்லியன். இந்தியாவில் முதல் அணுகுண்டு சோதனையான சிரிக்கும் புத்தர் நடைபெற்ற ஆண்டு? Option D option nineteen seventy four. Chandrayaan one வெற்றிகரமாக சந்திரனின் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்ட நாள்? ஆப்ஷன் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டு. நாசா அனுப்பிய முதல் செயற்கைக்கோளின் பெயர் என்ன? ஆப்ஷன் பயனீர் ஒன். மஞ்சள் நிற கோள் என அழைக்கப்படும் கோள் எது? ஆப்ஷன் சி ஆப்ஷன் சனி. இந்தியாவின் முதல் விண்வெளி வீராங்கனை யார்? ரொம்ப important question. Option A option Kalpana Chawla. சூரியனை பற்றிய படிப்பின் பெயர் என்ன? Very important, option B heliology. நம் வசிக்கும் பால்வீதி உடுமண்டலத்திற்கு அருகில் இருப்பது டேஸ் உடுமண்டலம் ஆகும். சரியான ஆன்சர் ஆண்டிரோமீடா. சூரியனின் மொத்த வாழ்நாள் காலம் எவ்வளவு? ஆப்ஷன் பத்தாயிரம் மில்லியன் ஆண்டுகள். சூரியனில் காணப்படும் கருமை வரிகள் டேஸ் வரிகள் எனப்படும். ஆப்ஷன் Fraunhofer, option A. பூமத்திய ரேகை பகுதியில் புவியின் சுற்றளவு எவ்வளோ? ஆப்ஷன் நாற்பதாயிரத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர். இருட்டறை துயரச் சம்பவம் நடைபெற்ற ஆண்டு எது? தேதியோட பார்க்கக்குள்ள ஆப்ஷன் ஏ இருபது ஆறு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. மீர் ஜபாருக்கு பிறகு வங்காளத்தின் நவாப்பாக பதவியேற்றவர் யார்? ஆப்ஷன் மீர் காசிம். வாஹாபி கிளர்ச்சி தொடங்கிய ஆண்டு என்ன? சரியான answer option A eighteen twenty seven. சாந்தாளர்கள் கிளர்ச்சி தொடங்கப்பட்ட நாள்? ஆப்ஷன் முப்பது ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து. மண்ணின் தகப்பன் என்று அழைக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் யார்? ஆப்ஷன் பிர்சா முண்டா. பெரும் புரட்சியின் போது லக்னோவில் புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? Very important. Option A Begum Hazrat Mahal. இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பை உருவாக்கியவர்? Option A O Hume. Montagu Chelmsford சீர்திருத்தங்களை ஆங்கிலேய அரசு அறிவித்த ஆண்டு? Important question. Option C option nineteen nineteen. கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது என்ற புத்தகத்தை எழுதியவர்? Option A Tolstoy. Rowlatt சட்டத்தை கருப்பு சட்டம் என்று அழைத்தவர்? ஆப்ஷன் சி காந்தியடிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் டிசம்பர் மாதம் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எங்கு நடைபெற்றது? Option A Nagpur. சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர்? ஆப்ஷன் மோதிலால் நேரு மற்றும் C R Das. Option A என்பது சரி. காந்தியடிகள் தண்டி யாத்திரையை எங்கிருந்து தொடங்கினார்? சரியான பதில் ஏ ஆப்ஷன் சபர்மதி. லாலா லஜபதி ராயின் உயிரிழப்புக்கு காரணமான ஆங்கில காவல்துறை அதிகாரி யார்? Option D Saunders. Forward Bloc கட்சியை தொடங்கியவர் யார்? Very important. Option C Subhash Chandrabose. Dear students, இப்போது எழுதின இந்த முப்பது வினாக்களில் உங்களுடைய மதிப்பெண்ணை நீங்கள் பதிவு செய்யுங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வினா வங்கி புத்தகம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள வீடியோவுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். All the best, good luck.